Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
அந்த பணிப்பெண் பேசுறாங்க. எந்த போனை பிரதமரே ஃபோன் பண்ணா கூட நீங்க எடுக்காம இருக்கலாம், ஆனா பணிப்பெண் ஃபோன் பண்ணா எடுத்தே ஆகணும். உடனே எடுத்து என்ன என்ன நான் இன்னைக்கு வரலமா, வரலையா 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 போச்சா. இந்த அக்க போரெல்லாம் உடனே வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் அப்பவே சொன்னேன் அந்த அம்மா கொஞ்சம் சம்பளத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுன்னு, நீ கொடுத்துருந்தா லீவ் போட்டிருக்காது, சம்பளத்தை ஜாஸ்தி பண்ண மட்டும் லீவ் பண்ண மாட்டாங்களா? இன்னும் சொல்யூஷன் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து பாத்திரத்தை தேய்ங்க. இந்த போரெல்லாம் கூட 1 hour ஆயிடுச்சு. சரி இப்போவாவது நான் பிராணாயாமம் செய்யலாமா? உட்காந்தோடனே பையன் சொல்லுவான், இன்னைக்கு இவர் வேறு சொல்லிட்டாரு ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கக்கூடாது, அம்மா டிஃபனை என்ன இன்னைக்கு, இனிமே தான் நான் உளுந்த ஊற போட்டு அரிசி ஊற போட்டு அரைச்சு. நேரம் என்பது நண்பர்களே கையிலே அள்ளிய தண்ணீர் மாதிரி கரைந்து கொண்டே போகிறது. கையிலே அள்ளிய தண்ணீரை எவ்வளவு நேரம் நான் வைக்க முடியும்? கையை உறுதியா வச்சிருக்கேங்க, உறுதியா கையை வச்சிருக்கேன், எதுவுமே வெளியில விழக்கூடாதுன்ற உறுதியோட அப்படி இறுக்கி வச்சிருக்கேன். ஆனாலும் கையிலே அள்ளிய தண்ணீர் அப்படியே கையை விட்டு கரைந்து போவது போல காலம் நம்மை விட்டு கரைந்து போய்கொண்டே இருக்கிறது. வெற்றியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எல்லாவற்றையும் செய்வது இல்லை. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஜெயிக்கிறவன் எல்லாத்தையும் செய்யறான்னு. தவறு. அவன் எதை செய்யணுமோ அதுக்கு மாத்திரம்தான் நேரம் ஒதுக்குறான். அவன் ருத்லெஸ்லி ப்ரையாரிட்டைஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் சில விஷயங்களை நீங்கள் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் உங்களுடைய 24 மணி நேரத்தை திரும்பி பாருங்கள். இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு இல்லை, முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தூங்கணும். அவர் வேற என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் ஏகப்பட்ட லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அதனால கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்கணும். நம்ம சீக்கிரம் படுத்தாதான் சீக்கிரம் எழுந்திருக்க முடியும். காலையில் வேற நம்ம சீக்கிரம் எழுந்திருக்கணும். 24 மணி நேரத்தில் என்னுடைய நோக்கத்துக்காக என்னென்ன செய்தேன். இப்போ உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாதாரண நோக்கத்தையே எடுத்துக்கலாமே. நான் ஒரு புத்தகம் எழுத வேண்டும்னு ஒருத்தருக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது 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 ரொம்ப கஷ்டமானது இல்லை, அவர் எழுத்தாளர்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த நோக்கத்துக்காகத்தான் நான் வாழறேன், இதுக்காக தான் நான் வாழறேன். அப்போ எழுதிக்கிட்டே இருக்கேன்னா இல்லை, நான் இதெல்லாம் எழுந்திருக்கணும், என் பிள்ளைகளுக்கு வேண்டுங்கிறது செய்யணும், என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானது செய்யணும், எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும், கோவிலுக்கு போகணும், திருவிழா வருது, பொங்கல் பானை வைக்கணும், நாளைக்கு மாட்டு பொங்கல் இருக்குது, அதுக்காக ஒரு வேலை செய்யணும், எல்லாம் இருக்கு. இது அத்தனையும் தாண்டி ஆன்மாவுக்குள் ஒரு தாகம் போல நான் இன்னைக்கு எழுதலை, நான் இன்னைக்கு எழுதலை, நான் இன்னைக்கு எழுதலைன்றது கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
எதற்காக என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்று எதை வைத்திருக்கிறேனோ அதற்காக என்னுடைய சென்ற 24 மணி நேரத்தில் எவ்வளவு நேரத்தை நான் செலவு செய்தேன். இந்த கணக்கை போட்டா நான் நிறைவா எனக்கு என்ன தேவையோ அதுக்காகத்தான் என்னுடைய நாளில் ஒரு 8 மணி நேரத்தை செலவழித்தேன் என்று யாரால் சொல்ல முடிகிறதோ அவர்கள் வெற்றியாளர்கள். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அது நம்மில் எத்தனை பேரால் அதை செய்ய முடியும்? செய்யணும் தான் நினைக்கிறேங்க. ஆஃபீஸில் இந்த வருஷம் ப்ரமோஷன் வாங்கிடணும்னு இருக்கேன் நான். என் பாஸ் சொல்லிட்டாரு ப்ராஜெக்டை முடிச்சாத்தான்னு. நானும் ப்ராஜெக்டை முடிக்கத்தான் போகிறேன். அதுக்குள்ளே ஒருத்தன் வந்து சொன்னான், ஏ தெரியுமா பாஸுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அரை மணி நேரம் போச்சு. இப்போவாது வேலையை ஆரம்பிக்கலான்னு இன்னொருத்தன் வரான், ஏய் டீ சாப்பிட வரியா இல்லையா, அப்புறமா நேரம் ஆக ஆக டீ சரியா இருக்காது. அதில் ஒரு அரை மணி நேரம் போச்சு. அப்போது நேரம் அப்படியே விரைந்து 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 நம்மிடமிருந்து நழுவி செல்லுகிறது. நம்ம மற்றவர்களெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வெற்றியாளர்களுக்கு இருக்கிற மிக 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 அவசியமான ஒரு பண்பு என்னவென்றால், அந்த கொக்குக்கு ஒன்றே மதின்னு சொல்றாங்களே அது போல எது என்னுடைய குறிக்கோள் அதற்காகத்தான் அவர்களுடைய ஆன்மா துடித்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு செய்யவே முடியல, நேரம் 10 மணி ஆயிடுச்சு, இரவாயிடுச்சு, நான் 1 hour எழுதணும்னு நினைச்சேன், முடியல என்றால் நான் தூங்குகிற நேரத்திலிருந்து கடன் வாங்கி எவன் எழுதுகிறானோ அவன்தான் வெற்றியாளனாக மாறுவான். நீங்க சில பிள்ளைகள்கிட்ட சொல்லி பாருங்க, ரொம்ப தூக்கம் வருது மாமி, படிக்கவே முடியல அம்மா என்னால. சரி காலையில எந்திரிச்சு படி. எத்தனை மணிக்கு? 5 மணி. 5 மணிக்கா அப்படின்றான். 5 மணிக்கா? அது காரணம் என்னன்னா அம்மாவே 6:30 மணிக்கு தான் எழுந்திருக்குது. நீ அலாரம் வச்சிருமா, நீ அலாரம் வச்சிரு, கரெக்டாக நான் எந்திரிப்பேன் அப்படிம்பா. இந்த அலாரம் வச்சு அதில் ஸ்னூஸ்ன்னு வேற ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கான், அதையும் வச்சிருக்கான் அந்த அம்மா. அவன் 5 மணிக்கு எழுப்ப சொன்னான்னு இது 4:30க்கே எந்திரிச்சு பாலெல்லாம் காய்ச்சி எந்திரிடா எந்திரிடா படிக்கிறேன்னுடா போமா அப்படின்னு இந்த பக்கம் உதைக்கிறான். ஏன்னா அப்பா அந்த பக்கம் தான் படுத்திருக்காரு. அப்போ நான் அதை செய்யறேன், இந்த நேரத்தில் செய்யறேன், இவ்வளவு நேரத்துக்கு செய்யறேன் என்று நாம் பெருமை பாராட்டுகிறோமே தவிர மனம் அதிலே இல்லை, மனம் அதிலே இல்லை. I will work out. நான் வாக்கிங் போறேன்னா போவேங்க, ரன்னிங் போறேன்னா போவேன் என்கிறவன் வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் போவான். எந்த பிரச்சனை அவன் இன்னைக்கு தான் மழை வரா மாதிரி இருக்குன்னு பாதி மழையே இல்லை, மழை லேசா வரா மாதிரி இருக்கு போக மாட்டான். அந்த உறுதி என்பது இருக்கிறது அல்லவா, நம்முடைய நேரத்தின் மீது நமக்கு இருக்கிற கட்டுப்பாடு இருக்கிறது, அதுதான் வெற்றியாளர்களை ஒருங்கிணைக்கிறது என்று நான் சொல்லுகின்றேன்.
ஆறாவது படி, டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி வரும்? டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன செய்யணும்? எல்லாருக்கும் அதே 24 மணி நேரம் தானே இருக்கு. அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கும் அதே 24 மணி நேரம் தான் இருக்கு. கொரோனாவுக்கான வேக்சினேஷனை கண்டுபிடிச்ச அந்த சயின்டிஸ்டுக்கும் அதே 24 மணி நேரம் தான் இருந்தது. உலகத்தின் மகத்தான சிந்தனையாளர்களுக்கு அதே 24 மணி நேரம் தான் இருந்தது. அத்தனை பேருக்கும் அதுதான் இருக்கிறது. அந்த நேரத்துக்குள் என்னுடைய நேரத்தை மிகச்சரியாக செலவழிப்பது எப்படி என்றால் ஒரு சின்ன டிப் சொல்லித்தரேன். Time management is always related to space management. உங்களினுடைய இடத்தை எப்படி வைத்திருக்கிறீர்களோ உங்களுடைய நேரம் அதனால் நிர்ணயிக்கப்படும். இப்ப பெண்களுக்கு குறிப்பா அலமாரியை திறந்த உடனே ஷெல்ஃப் மேலேருந்து 7 புடவை உங்க மேல விழுந்ததுன்னு வைங்க. நீங்க வாழ்க்கையில பாதி நேரம் உங்க உடையை தேர்ந்தெடுப்பதிலே செலவழித்து கொண்டே இருக்கிறீர்கள். எவ்வளவு பேருக்கு நடக்குது? சல்வார் கிடைச்சா கமீஸ் கிடைக்காது, கமீஸ் கிடைச்சா சல்வார் கிடைக்காது, ரெண்டும் கிடைச்சா துப்பட்டா கிடைக்காது. உடனே அந்த பையனுக்கு ஃபோன் வருது, ஃபோன் எடுக்கிறான். மச்சான் என்னடா ஆச்சு? ஹே, துணிவு படத்துக்கு டிக்கெட் இருக்குடா, வந்துடுறேன், எப்போ வரணும்? 10 நிமிஷத்துக்குள்ள வந்தா உனக்கு டிக்கெட்டு. ஓடுறான் கீழே. அந்நேரம் பார்த்து அவனோட வண்டி அவன் தம்பி எடுத்துட்டு போயிட்டான். அப்போ உங்களினுடைய நேரம் எப்படியெல்லாம் சிதறுகிறது என்பதற்கு உங்களினுடைய இடத்தை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்கிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. பாண்டிச்சேரியில இருக்கிற அரவிந்த அன்னையினுடைய ஆசிரமத்துக்கு உங்களில் சில பேர் போயிருக்க கூடும். அரவிந்த அன்னை இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு அவங்க போறாங்க, இவங்க வராங்கன்றதுனால அந்த வீட்டை சுத்தமாக வைத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் செய்யறது தானே, யாராவது வராங்கன்னா கொஞ்சம் அப்படி மேலோட இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வச்சிருப்போம். ஏன்னா உள் ரூமுக்கு அவங்க வந்துட மாட்டாங்கன்னு நமக்கு ஒரு துணிச்சல். நமக்கு சோஃபாலாம் தட்டி கொஞ்சம் அது பண்ணி அதில் அந்த அலமாரியில் எல்லாத்தையும் போட்டு மூடு. அரவிந்த் அண்ணா அந்த வீட்டுக்குள்ளே போகிறார்கள். போன உடனேயே அவங்களுக்கு ஒரு சமநிலையின்மை வருகிறது. ஒரு இம்பேலன்ஸ்னு சொல்லுவார், ஒரு சமநிலையின்மை. இங்கே ஏதோ சரியில்லை மதர், எல்லாம் சரியாக தான் இருக்கு மதர், உட்காருங்க நீங்கள். இல்லை இங்கே ஏதோ சரியில்லை, ஏதோ சரியில்லை. என்ன சரியில்லை? நேர போய் அந்த அலமாரியை திறந்தாங்க. அதில் அத்தனை திணிச்சு வச்சதெல்லாம் கீழே விழுந்தது. அவங்க சொன்னாங்க, இது உயிர் இல்லாதது தான், ஆனால் அது என்னோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தியது. என்னை போட்டு இப்படி அமுக்கி வச்சிருக்காங்க என்று அது என்னிடம் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பயன்படுத்துகிற மேஜையினுடைய இழுப்பறை இருக்கிறது அல்லவா, மேஜையினுடைய இழுப்பறை, அதை இழுத்து பாருங்கள். அது எப்படி இருக்கிறதோ உங்கள் மனதும் அப்படித்தான் இருக்கும் என்று சொன்னார்.
இந்த இழுப்பறையை கரெக்டாக எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற ஒரு பேனாவையோ ஒரு டோக்கனையோ ஒரு இதையோ கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்கள் மனதும் அதே போல சுத்தமாக இருக்கிறது என்று பொருள். எத்தனை நேரத்தை சார் தேடுறதுலேயே நம்ம செலவழிக்கிறோம். பல ஆண்கள் மேலிருந்து கீழே மட்டும் வந்துடும். எடுத்துகிட்டு போக வேண்டியது நாலே நாலு பொருள் தான்: cellphone, office ID card, purse, scooter சாவி. நாலுத்தையும் கரெக்டாக ஒரு ஆள் எடுத்துக்கிட்டு கீழே போயிட்டாருன்னா நோபல் பரிசு கொடுக்கலாம். கீழேந்து போய் ஃபோன் பண்ணுவார், பர்ஸ் அங்கே தான் வச்சுட்டேன் பாரு. அந்த அம்மா மேலேந்து போடும், அவர் தலையில விழணுன்ற மாதிரியே போடும். நாம தேடுகிறோம் ஒன்றை என்கிற போதே நம்முடைய நேரம் அங்கே கரைந்து ஓடுகிறது. ஜே ஜே சில குறிப்புகளில் சுந்தர ராமசாமி எழுதுகிறார், நவீன இலக்கியத்தை நோக்கி பயணம் செய்ய உங்களில் யார் யார் விரும்புகிறீர்களோ, பல பேர் என்கிட்ட கேட்பாங்க, நாங்கள் படிச்சுட்டு தான் இருக்கோம், ஆனால் நவீன இலக்கியம் என்பதில் கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு தடுமாற்றம் இருக்கிறது, எதை முதல்ல படிக்கலாம் என்பவர்களுக்கு நான் பரிந்துரை செய்கிற முதல் புத்தகம் அதுதான், ஜே ஜே சில குறிப்புகள், சுந்தர ராமசாமி எழுதினது. ஜே ஜே என்ற எழுத்தாளனை பற்றிய புத்தகம் அது. அதில் ஜே ஜே சொல்லுகிறான், எனக்கு முன்னே உட்கார்ந்திருக்கிற ஒருவர் கை மறதியாக வைத்துவிட்ட ஒரு பொருளை தேட ஆரம்பிக்கிற போது அந்த இடத்திலிருந்து நான் நீங்கி சென்று விடுவேன் என்று ஜே ஜே சொல்லுகின்றார். நீங்க கொஞ்சம் உங்களையே நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பொருட்களை ஒரு நாளைக்கு தேடுகிறீர்கள் என்று. கடுகு டப்பா இங்கே தான் வச்சேன், சாக்ஸில் 2ல் 1 தான் இருக்கு, இன்னொன்னு காணும். எத்தனை பொருட்களை தேடுகிறோம். And how many things we miss. இந்த பேமெண்ட் அன்னைக்கு செஞ்சிருக்கணும், அதை மறந்துட்டேன். முன்னாடியே வண்டிக்கு பெட்ரோல் போட்டிருக்கணும், அதை மறந்துட்டேன். இப்படி போகிற நேரம். ஆனா இந்த நேரத்தை நான் தான் செலவழித்தேன் வீணாக என்று ஒரு நாளும் நாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். வெற்றியாளர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இது என்னுடைய தவறு என்று ஒத்துக்கொள்வார்கள். வெற்றியாளர்களினுடைய அந்த 7வது படி என்னவென்றால், இது என்னுடைய தவறு என்று ஒத்துக்கொள்ளுவார்கள். இதை நான் சரியா செய்யல, நாம செய்ய சொல்லவே மாட்டோம், ஒரு நாள் செய்ய மாட்டோம். எனக்குன்னு சில விஷயம் நடக்கும் சார்னு தான் பல பேர் பேசவே ஆரம்பிப்போம். சார் எனக்குன்னு நடக்கும் சார், எனக்குன்னே நடக்கும் சார். பாருங்களேன், பைக் ஒர்க் பண்ணல, எவ்வளவு உதச்சி உதச்சி ஒர்க் பண்ணல. நான் ஒரு ஆட்டோவை பிடிச்சி பைக்கை ஆட்டோவில் போட்டு மெக்கானிக்கிட்ட கொண்டு போனேன். மெக்கானிக் கேட்டார், என்ன நிறைய வண்டி இருக்குது பார்க்க முடியாது. இதை சொல்லாத மெக்கானிக் இந்தியாவிலே இருக்க முடியாது. ஒரு வண்டி இருக்காது அவருக்கு, இருந்தாலும் சொல்கிறார் நிறைய இருக்குது. என்ன ஸ்டார்ட் ஆகலைங்க, இறக்கு கீழே, என்ன இல்லை ஸ்டார்ட் ஆகலை, உதச்ச உடனே ஸ்டார்ட் ஆகும்.
வீட்டில் 9000 தடவை உதச்சி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது ஒரு பொது ரூல். அது மிக்சி வேலை செய்யலை, செல்போன் வேலை செய்யலை, என்ன வேலை செய்யலைனாலும் நாம் செய்யும்போது வேலையே செய்யாது. அதற்கான ஒரு எலக்ட்ரீஷியனையோ பிளம்பரையோ கூப்பிட்டா சரியா வேலை செய்யும். அவர் கிளம்பி போனோடனே திரும்ப வேலை செய்யாது. So this is called Murphy's law அப்படின்னு ஒரு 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 இதுவே திட்டமே இருக்குது. ஒரு பிரெட்ல நீங்கள் வெண்ணெயை தடவி விட்டு அதை கை நழுவ விட்டீங்கன்னா எப்போதுமே வெண்ணெய் இருக்கிற பக்கம் தரையில் தான் விழுமே தவிர இன்னொரு பக்கம் தரையில் விழவே விழாது என்று ஒரு விதியே இருக்கிறது. இது அறிவியல் பூர்வமான விதி அல்ல, இது ஒரு தமாஷான விதி. அப்போ நாம மற்றத்தை குறை சொல்ல, எனக்குன்னு இப்படி நடக்கும் சார், நான் போவேன் பாருங்களேன், எனக்கு முன்னாடியோட கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவேன் சார், என் மட்டும் வருங்க சார், எனக்கு முன்னாடி இருக்கிறவனோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்படி பழி சொல்லுவது, எனக்கு நேருகிற எல்லாவற்றுக்கும் எல்லாரும் சதி செய்து இதை செய்து விட்டார்கள் என்று பழியை மற்றவர்கள் முன்னால் சொல்லுவதை வெற்றியாளர்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டார்கள். Taking the blame on yourself, என்னுடைய தவறு இது, நான் தான் இன்னும் சரியா இருக்கணும் என்ற போது ஒரு சிற்பி ஒரு சிலையை எப்படி செதுக்குகிறான் என்று எப்போதாவது நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? சிற்பி எப்படி செதுக்குகிறான்? ஒரு ஓவியனுக்கும் ஒரு சிற்பிக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன? ஒரு ஓவியன் உருவாக்குகிறான், வரைகிறான், இங்க வாசல்ல கோலம் போடுற மாதிரி. ஆனால் சிற்பி உருவாக்குவதில்லை, தேவையற்றவற்றை நீக்குகிறான். அவன் முன்னால் இருப்பது ஒரு கல் தான். அந்த கல்லில் இருந்து அந்த சிற்பம் எப்படி வருகிறது என்றால் தேவையற்றவற்றை நீக்க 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 அந்த சிற்பம் உயிர் பெற்று உங்கள் முன்னே நிற்கிறது. நம்முடைய நேரம் என்பது அப்படிப்பட்டதுதான். தேவையற்ற செய்கைகளை நீங்கள் நீக்க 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 அதே 24 மணி நேரத்தில் உங்களால் இன்னும் பல சாதனைகளை செய்ய முடியும். ஒவ்வொரு இரவும் படுக்கிற போது அந்த கடைசியில் கண் இழுத்து அந்த தூக்கம் வருவதற்கு முன்னால் இன்னைக்கு நினைச்சதுல கிட்டத்தட்ட எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் என்ற ஒரு அரை சிரிப்போடு தூங்க போகிறவன் தான் அடுத்த நாளில் வெற்றியாளனாக எழுந்திருக்க முடியும். ஒரு லிஸ்ட் போடுறால காலையில் எழுந்த உடனே அதை செய்யணும் அதை செய்யணும், 10 இருக்கும், 10ல் 1 கூட செஞ்சிருக்க மாட்டோம், ஒன்று கூட செஞ்சிருக்க மாட்டோம். அது யாருடைய தவறும் அல்ல, என்னுடைய தவறு. நாளைக்கு இந்த நாள் இன்னும் புதிதாக இருக்கும் என்று நினைக்கிறவன் வெற்றியாளன்.